திருப்பத்தூர் அருகே டிராக்டரை திருடிய திருடனை ஆறு மாதமாக அலைந்து ஆயிரம் சி.சி.டி.வி கேமராக்களில் தேடி அமுக்கி போலீஸ். புது திருடன் என்பதால் பிடிக்க தாமதம் ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆண்டியூர் அடுத்த கீழ்மத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலம் கிராமத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் தனது மஹிந்திரா டிராக்டரை பில் சுருட்டும் எந்திரத்துடன் நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். அப்போது அதனை அடையாளம் தெரியாத நபர் கள்ளச்சாவி போட்டு திருடிச் சென்றுள்ளான். இது குறித்து திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் டிராக்டர் திருட்டு குறித்து கிராமிய போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டாம் மாதம் காணாமல் போன டிராக்டரை ஆறு மாதங்களாக தேடி வந்து உள்ளனர். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, போளூர், வந்தவாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற போலீசார் அங்கு பொருத்தப்பட்டுள்ள சி.சி.டி.வி காட்சிகளை ஆய்வு செய்துள்ளனர். ஆனால் எங்கும் எதிலும் சிக்காமல் இருந்த நிலையில் போலீசாரும் விடாமல் தேடிப்பிடித்து உள்ளனர். அப்போது சில இடங்களில் கிடைத்த சி.சி.டி.வி காட்சிகளை வைத்து தீவிர விசாரணை நடத்தியதில் திருப்பத்தூரில் டிராக்டரை திருடிய நபர் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அடுத்த வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த மணி மகன் சுரேஷ் வயது முப்பத்தி ஏழு என்பது தெரிய வந்த நிலையில் சுரேஷை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் டிராக்டர் திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளான். அவன் வேறு இடத்தில் அடமானம் வைத்த பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டரை பறிமுதல் செய்து திருப்பத்தூர் கிராம காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் டிராக்டர் திருடன் சுரேஷை கைது செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். டிராக்டரை திருடியது புது திருடன் என்பதால் கண்டுபிடிக்க போலீசார் படாத பாடுபட்டுள்ளனர்.